قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பார்ந்த மதரசா அல்லிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியிலே கலந்து கொள்ளக்கூடிய சகோதர சகோதரிகளே, எமது ஃபிக்ஹ் பாட தொடரில் நாங்கள் தொழுகை என்கின்ற பாடத்துக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், கடந்த வகுப்புகளில் சுத்தம், உது, அதே போல காலுறையின் மீது மசு செய்வது, குளிப்பு அது தொடர்பாக நாங்கள் பார்த்தோம். இந்த வகுப்பில் தொழுகை சம்பந்தமாக முடிந்த அளவுக்கு தொழுகையுடைய செயல்பாடுகள், தொழுகையிலே வரக்கூடிய நிபந்தனைகள், ருக்குன்கள், வாஜிபுகள் என்று எமது பாடத்திட்டத்திற்கேற்ப சில விடயங்களை தொழுகை சம்பந்தமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்றைய எமது பாடம் தொழுகையின் நிபந்தனை, ஷுரூத்து சலா, தொழுகையின் நிபந்தனைகள். இதில் முதலாவது நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நிபந்தனைகள். ஒன்று, முஸ்லீமாக இருத்தல். ரெண்டாவது, புத்தி உள்ளவராக இருத்தல். மூணாவது, பருவமடைந்திருத்தல். நாலாவது, தொழுகையின் நேரத்தை அடைதல், நேரம் நுழைஞ்சிருக்கணும். அவுரத்தை மறைத்தல். அடுத்தது ஆறாவது சுத்தம். சுத்தம்ன்றது சிறு தொடக்கு பெரு தொடக்கு ரெண்டுலையுமே சுத்தமாய்க்கணும். ஏழாவது அழுக்குகளை நீக்குதல், அது உடம்பு, உடை, தொழுமிடம். அடுத்தது எட்டாவது கிப்லாவை முன்னோக்குதல். ஒன்பதாவது நியத். சரிதானே? இந்த இவைகளை பற்றி நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாங்கள் பார்க்கணும். முதலாவது நாங்கள் பார்த்தோம் இஸ்லாம்.
ஒரு முஸ்லீமுக்கு தான் தொழுகை கடமை. ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்ற அந்த கலிமாவை சொல்லி அதை நம்பி ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ளே நுழையிறாரா அவருக்கு கடமை. அதே மாதிரி ஒருத்தர் முஸ்லீமாக பிறந்து வளர்ந்திருக்கிறாரா அவருக்கு தொழுகை கடமை. காஃபிராக இருந்து கொண்டு ஒருத்தர் தொழுதால் அது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. காஃபிரானவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பார்க்குறதுக்கு தொழுகிறாங்க. அந்த தொழுகை செல்லுபடியாகாது. தொழுகைக்கு அடிப்படை இஸ்லாம். இஸ்லாம் இருந்தால் தான் தொழுகை. அது முதலாவது நிபந்தனை. ரெண்டாவது புத்தி. புத்தி இஸ்லாத்துடைய எல்லா கடமைகள்லையுமே இந்த நிபந்தனைகள் வரும். ஒன்று இஸ்லாம், ரெண்டாவது புத்தி இருக்கணும். புத்தின்னு சொல்கிறது பைத்தியக்காரனுக்கு தொழுகை கடமை இல்லை, இஸ்லாத்துடைய எந்த கடமைகளும் கடமை இல்லை. அவன் அல்லா அல்லாவால் அவர் மன்னிப்பளி மன்னிப்பு வழங்கப்பட்டவர். அப்போ புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். அப்போ ஒருத்தர் தொழாமை இருக்கிறார், முஸ்லீமாக இருந்தும் தொழாமை இருக்கிறாருன்னா உண்டு அவர் மென்டல் ஆகிக்கணும் இல்லைனா? மென்டலுக்கு மட்டும்தான் என்ன செய்யலாம். முஸ்லீமாக இருந்தும் ஒருத்தர் தொழா தொழுகை விடுறதாக இருந்தால் அவர் புத்தி பேதலித்தவராக இருந்தால் என்ன செய்யலாம், அந்த ச அந்த ஒரு சலுகை கிடைக்கும். சரி, மூணாவது நிபந்தனை என்ன? அத்தமையுஸ். தமையுஸ்ன்னு சொல்கிறது பிரித்தறியக்கூடிய பருவம். பிரித்தறியக்கூடிய பருவம், சரிதானே? அந்த பிரித்தறியக்கூடிய பருவம்ன்றது இஸ்லாம் எங்களுக்கு அதை தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஏழு வயசில் தொழுகை கடமை, பத்து வயசில் வந்து அவருக்கு தொழுகை ஏவப்படணும். ஏழு வயசில் தொழுகை ஏவ, பத்து வயசில் அவர் தொலாட்டி அவருக்கு என்ன செய்யலாம், அடித்து தொழுகு வைக்கலாம் நான் ஹதீஸில் பார்க்குறோம். அப்போ பத்து வயசுலேயே இந்த ஏழு வயசுலேயே தொழுகையை ஏவணும் பிள்ளைகளுக்கு. பத்து வயசில் தொழுகிறதுக்கு பிள்ளைகளை என்ன செய்யணும், தொலாட்டி அடிக்கணும். அண்டா என்னது அந்த பிள்ளைகளுக்கு அதை பழக்கணும். அப்போ அது பிரித்தறிகிற வயசு, ஒரு ஏழு வயசு பத்து வயசு பிரித்தறிகிற வயசு. அந்த பிரித்தறியக்கூடிய பருவம். நான்காவது சுத்தமாக இருத்தல். லா யக்பலுல்லாஹு ஸலாத் அஹதிக்கும் இதா ஹதஸ ஹத்தா யதவத்தா. அல்லாஹ் தாலா உங்களில் ஒருவர் அவருக்கு ஹதஸ் ஏற்பட்டு, அப்படின்னா சிறு தொடக்கு ஏற்பட்டு அவர் ஒது செய்யாத வரைக்கும் அவருடைய தொழுகை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்போ ஒது செஞ்சிட்டாரு, அவருக்கு சிறு தொடக்க ஒரு காற்று பேத்துருச்சு அல்லது சிறுநீர் கழிக்கிறாரு. அப்போ இப்படியான நேரத்தில் அவர் அசுத்தமான நிலையில் இருந்தால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. லா துக்பலு சலாத்துன் பிகைரி தஹூரின், லா துக்பலு சலாத்துன் பிகைரி தஹூரின். இது முஸ்லீமில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது இலக்கத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். சார், அடுத்தது அடுத்த ஹதீஸ் என்ன, அடுத்த நிபந்தனை என்னான்னு பார்த்தா, அசுத்தங்களை விட்டும் நீங்கி இருத்தல் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஆடை, அவருடைய இடம் என்னது அசுத்தங்களை விட்டும் நீ நீங்கி இருக்க வேண்டும். இதுக்கு என்ன ஹதீஸ் ஆதாரம்னு பார்த்தா அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அவர் சொல்றார், பைனமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி பி அஸ்ஹாபிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது தோழர்களுக்கு தொழுவிக்கிறார்கள். இதா ஹலஅன அலைஹி ஃபவதஅஹுமா அலா யசாரிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு போட்டு கொண்டு தான் தொழுவுறாங்க, தொழுவிக்கிறாங்க. ரெண்டு செருப்பையும் அவருடைய இடது பக்கத்தில் கழட்டி வச்சிடுறாங்க. ஃபலம்மா ரஆ தாலிகல் கௌம் அல் கௌனி ஆலஹும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பை கழட்டி வைக்கிறத கண்டு பின்னுக்கு மௌமூம்களாக தொழுத சஹாபாக்களும் கழட்டி வைக்கிறாங்க. ஃபலம்மா கதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்தஹு, ரசூலுல்லாஹ் தொழுது முடிஞ்சதன் பின்னால் கேட்குறாங்க, சொல்கிறாங்க, மா ஹமலக்கும் அலா இல்காஇக்கும் நிஆலக்கும், உங்களுடைய செருப்புக்களை கலட்டி வைக்கிறதுக்கு உங்களுக்கு எது ஏவிச்சு, ஏன் நீங்கள் அப்படி செஞ்சீங்க? காலு சொன்னாங்க, ரஐனாக்க அல் கைத்த நஅலைக்க ஃபஅல்கைனா நிஆலனா, நீங்கள் உங்களோட செருப்பை கழட்டி போடுறத நாங்கள் கண்டோம், எனவே நாங்களும் செருப்பை கழட்டி போட்டுட்டோம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்ன ஜிப்ரீல அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதானி ஃபஅக்பரனி அன்ன ஃபீஹிமா கதரன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கிட்ட வந்தார், அந்த செருப்புக்கு அடி செருப்புல வந்து அசுத்தம் இருக்கிறது எனக்கு அறிவித்தார், அதனால தான் நான் அப்படி கழட்டினேன்னு சொல்கிறாங்க. வக்கால சொல்கிறாங்க, இதா ஜா அஹதுக்கும் இலல் மஸ்ஜித் ஃபல்யன்துர் ஃபஇன் ரஆ ஃபீ நஅலைஹி கதரன் அவ் அதன் ஃபல்யம்ஸஹு வல்யுஸல்லி ஃபீஹிமா, அதில் ஏதாவது அசுத்தங்கள் இருந்தால் அதை தரையிலே தேய்த்து அதை அசுத்தத்தை நீக்கிவிட்டு என்ன செய்யலாம், நீங்கள் அதை போட்டுக்கொண்டு தொழுவலாம் அப்படின்னு வருது. அப்போ இந்த ஹதீஸில் வந்து என்ன முக்கியம்னா, ந நஜீஸை விட்டும் நீங்கள் தொழுகிற இடம், தொழுவக்கூடிய ஆடை, அப்போ நீங்கள் சுத்தமாக்கிறீங்க, ஹதீஸை விட்டும் நீங்கியவர்களாக இருக்கிறீங்க. மேலே நாங்கள் பார்த்தோம், உங்களுக்கு என்னது சு உது செஞ்சு குளிப்பு கடமைடா குளிச்சு அப்படி இருக்கிறீங்க. அடுத்தது உங்களோட இடம், உங்களோட ஆடை தூய்மையாக இருக்க வேண்டும். அதுக்கு இந்த ஹதீஸ் எங்களுக்கு ஆதாரமாக எடுக்கலாம். இந்த ஹதீஸ் வந்து என்ன செய்யலாம், எங்களுக்கு ஆதாரமாக எடுக்கலாம். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. வந்து அபூ தாவூதுல, அஹமதுல, இப்னு ஹுசைமா, இப்னு ஹிப்பான் போன்ற கிரந்தங்களில் வருது. அபூ தாவூதுல பார்க்குறதா இருந்தால் அறுநூற்றி ஐம்பது ஐம்பதாவது இலக்கத்தில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். சரி, அடுத்தது சத்ருல் அவுரா, அவுரத்தை மறைத்தல். அவுரத்தை மறைக்கிறன்றது அது தொழுகையில நிப் நிபந்தனை. ஒருத்தர் மறைக்க வேண்டிய பகுதியை திறந்து கொண்டு நிலையில் தொழுதாருண்டா அது தொழுகை செல்லுபடி ஆகாது. சரி, அப்போ எந்த அளவுக்கு மறைக்கணும்னு சொன்னால் ஆண்களை பொறுத்த வரைக்கும் தொப்புளில் இருந்து முழங்கால் வரைக்கும் உள்ள பகுதி அவர் கட்டாயம் மறைக்கணும். அதே மாதிரி ரெண்டு தோல் புஜங்கள், ரெண்டு தோல் புஜங்களும் மறைஞ்சிருக்க வேண்டும். சரி, இதுக்கு என்ன ஹதீஸ் என்று சொன்னால் லா யுஸல்லி அஹதுக்கும் ஃபி ஸௌபில் வாஹித் லைஸ அலா ஆத்திகிஹி மின்ஹு ஷைஉன். உங்களில் ஒருவர் ஒரு ஆடையோடு தொழ வேண்டாம், அவருடைய தோள் ரெண்டு தோள் புஜங்களிலும் ஒரு மறைக்காமல் ஒன்றும் இல்லாமல் ஒரு ஆடையிலே தொழ வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இது புகாரில முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இலக்கத்திலையும் முஸ்லீமில் ஐநூற்றி பன்னெண்டாவது இலக்கத்திலையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். சரிதானே? இன்னொரு அறிவிப்பில் எப்படி வருதுண்டா, லைஸ அலா மன்கிபைஹி மின்ஹு ஷைஉன், அவருடைய அந்த தோள் புஜங்களில் ஒன்றுமே இல்லாமல் திறந்த நிலையில் ஒருத்தர் என்ன செய்ய வேணாம், தொழுக வேண்டாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்படி ஒருத்தர் தொழுதால் தொழுகை நிறை தொழுகை என்னது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருந்தாலும் அது பாவமாக அமையும். அடுத்தது ஷர் தொழுகையினுடைய ஒரு ஷரத்தை விட்டதனால் அந்த தொழுகை பாத்திலாகிரும். தொழுகையுடைய மற்ற மற்ற விஷயங்கள்லாம் சரியாயிக்கும், ஆனால் தொழுகையுடைய ஒரு நிபந்தனை விட்டதுனால என்ன செய்யும், தொழுகை பாத்திலாகிரும், அவர் திருப்பி தொழ வேண்டும். சரி, அடுத்தது பெண்களுடைய அவுரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய அனைத்து உடம்புமே அவுரத்து தான், முகத்தை தவிர, முகத்தையும் முன் கையையும் தவிர அந்த பகுதிகளை மற்ற பகுதிகளெல்லாம் அவங்க என்ன செய்யணும், மறைச்சு கொள்ள வேண்டும் என்றதுதான் நாங்கள் இதில் பார்க்கணும். சரி, அடுத்த அம்சம் என்னண்டா, அடுத்த பகுதி பெண்களை பொறுத்த வரைக்கும் கால் பகுதி, பெண்களுடைய காலும் மறைஞ்சிக்கணும். காலுடைய அந்த வெளிப்பகுதி, காலுடைய அடிக்கால் அடிக்கால் பெண்களுடைய அடிக்கால் வெளியே விளங்கினால் அது வந்து என்ன செய்யாது, அது வந்து குற்றமாக கருதப்படாது. ஆனால் பெண்களுடைய அந்த முன்கால் அனைத்துமே மூடி இருக்கிறது தான் மிக சிறந்தது என்பதை நான் கவனிக்கணும். அடுத்தது அடுத்த பகுதி என்னென்னா கிப்லாவை முன்னோக்குறது. ஏழாவது ஏழாவது நிபந்தனை கிப்லாவை முன்னோக்குதல். கிப்லாவை முன்னோக்குவதை பொறுத்த வரைக்கும் இது எங்களுக்கு கிப்லாவை நேரடியாக கிப்லாவை முன்னோக்கி கிப்லாவுடைய திசையை முன்னோக்கி நாங்கள் தொழுவோம். உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவங்க கிப்லா திசையைத்தான் முன்னோக்கி தொழ வேண்டும் என்பதை நாங்கள் ஹதீஸ்களில் அது ஆதாரமாக பார்க்குறோம். இதுக்கு என்ன ஹதீஸ் ஆதாரம்னு சொன்னால் உங்களுக்கு இதில் நீங்கள் பார்க்கலாம். அது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ் புகாரி தி திர்மிதியில் முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது இலக்கத்திலையும் நசையில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூணாவது இலக்கத்திலையும் வரக்கூடிய ஹதீஸ், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிற ஹதீஸ் என்ன செய்ய கிப்லா திசையை நீங்கள் முன்னோக்கணும் என்றதை பார்க்கலாம். சரி, அப்போ கிப்லா முன்னோக்குறது வந்து ஒரு நிபந்தனை, மிக முக்கியமானது. சரி, அடுத்தது நேரம் நுழைந்திருக்க வேண்டும். துஹூலுல் வக்த், நேரம் நுழைஞ்சிருக்கணும். இப்போ நேரம் அந்த குறிப்பு இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த நேரத்துக்கு முன்னால், இப்போ ஒவ்வொரு தொழுகைக்கும் இஸ்லாம் நேரம் சொல்லுது.
துஹர்ண்டா துஹர் சூரியன் நடு உச்சியிலிருந்து கொஞ்சம் சாகின்ற நேரம். அதே மாதிரி செம்மேகம் மகரிபுடைய நேரம், செம் செம்மேகம் மறைந்து இருள் சூழ்கிற நேரம், மகரிப் முடிஞ்சு இஷா தொடங்குற நேரம். இப்படி நேரம் வந்து இஸ்லாத்தில் என்னது தொழுகை சம்பந்தமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வரையறுத்து தந்திக்கிறாங்க. அந்த நேரம் நுழைஞ்சிருக்கணும். இப்போ அசர் லுஹர் தொழுன்னா லுஹருடைய நேரம் நுழை நேரம் நுழையிறதுக்கு முன்னால் அந்த அந்த தொழுகை எங்களுக்கு நிறைவேற்ற முடியாது. அப்போ நேரம் நுழைந்திருக்கிறதா என்ற அறிவு, நேரத்தை பார்க்குற அறிவு, நேர நேரத்தை கணிக்கிற அறிவு ஒரு முஸ்லீமுக்கு இருக்கணும். அடுத்தது வந்து நியத். நியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அமல்கள் எடுத்தாலும் இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்துமே எண்ணங்களை கொண்டுதான். எந்த அப்போ எந்த இபாதத்தை எடுத்தாலும் நியத் முக்கியம். நியத்தை பொறுத்த வரைக்கும் அது உள்ளத்தால் எண்ணப்பட வேண்டும். உள்ளத்தால் நாங்கள் நினைக்கணும். உள்ளத்தால் நினைத்து என்ன செய்யணும், நாங்கள் அல்லாவுக்காக தொழுகிறோம் என்று நினைக்கிறது. வாயால் மொழிகிறது நியத்து அல்ல. நான் பார்க்குறோம் சில பேர் என்னது ஒவ்வொரு அஞ்சு நேர தொழுகைக்கும் உசல்லில் ஃபர்தல் உசல்லி ஃபர்தல் துஹரி அர்பா தக்பீராத்தின் மஅமூமன் லில்லா இத்தாலா அல்லாஹு அக்பர் அப்படி கட்டுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேர் இஸ்திக்பாலில் கிப்லத்தி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது தொழுகை ஷாஃபின்ற ஒரு புத்தகத்தில் தமிழ்லையும் அந்த நீயத்தை போட்டிக்கிறாங்க. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ஒரு வழிமுறை கிடையாது. நீயத்துன்றது மனசால நினைப்பது மாத்திரம்தான். நாங்கள் தொழுவுறத்துக்கு உது செஞ்சுட்டு தொழுவ போகிறோம்னு நினைக்கிறதே என்னது, அது நீயத்து தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்போ இந்த தொழுகையுடைய நிபந்தனைகள் ஒன்பது நிபந்தனைகளையும் நாங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டு அந்த ஒன்பது நிபந்தனைகளையும் எங்களோட தொழுகையில் இருக்கிறதா என்பதையும் நாங்கள் என்ன செய்யணும், மீட்டி பார்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த அம்சங்களை நாங்கள் மனசில் ஆழமாக பதிய வைத்து கொண்டு நாங்கள் தொழுகை எங்களுடைய தேவைகளை மார்க்க கடமை, குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, சல்லு கமா ரஐத்துமுனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ நீங்கள் நீங்களும் அவ்வாறே தொழுங்கள் என்றார்கள். அப்போ எனவே இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த தொழுகையை பற்றியே குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செய்து என்னது தொழுகைக்கென்றே நூல்களை தனியாக தொகுத்திருக்கிற தொகுத்து தொகுத்திருக்கிறார்கள். தமிழ் மொழியிலையும் நூல்கள் வந்திருக்கிறது. எனவே ஆதாரபூர்வமான ஒவ்வொரு தொழுகையுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்கள், அல்லாவின் தூதருடைய தொழுகை எப்படி இருந்தது என்று நேரடியாக சஹாபாக்கள் கண்டு அதை அறிவித்திருக்கிறார்கள். அந்த சஹாபாக்கள் படிக்க அறிவித்த அந்த ஹதீஸுகளை நாங்கள் ஆதாரபூர்வமானதா என்று என்று ஆய்வு செய்யப்பட்டு எழுதப்பட்ட நூல்களை அடிப்படையாக வைத்து நாங்கள் என்ன செய்யலாம், எங்களுடைய தொழுகைகளில் உள்ள பிழைகளை திருத்திக் கொள்ளலாம். எனவே அதற்கான ஒரு வழிகாட்டியாகத்தான் இந்த எமது இந்த நிகழ்வினூடாக உங்களுக்கு உங்களது எங்களது தொழுகைகளை நாங்கள் சீர் செய்து கொள்வதற்கு, எங்களது தொழுகைகளில் உள்ள தவறுகளை நாங்கள் திருத்திக் கொள்வதற்கு நாங்கள் காரணமாக எங்களது திருத்தங்களை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும்.
ஹைர் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟